வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ், நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் நேஷனல் பீப்புள்ஸ் பவர் தலைவர் அஹ், அனுர திசாநாயக்க அவர்கள் அஹ், ஜனாதிபதியாக மக்கள் தெரிவு செய்திருப்பது அஹ், ஒரு இமோஷனலி ஒரு மக்களுடைய கோபத்தின் அங்கட வெளிப்பாடாக அல்லது ஒரு அவர் ஒரு ப்ராக்சியாக மக்கள் தெரிவு செய்திருக்கின்றார் அஹ், என்பது தொடர்பிலான the Centre for Policy Alternative doctor Paikiasothy Saravanamuttu அவர்களுடைய கருத்துல என்னால் உடன்பட முடியாது. ஏனென்று சொன்னால், இந்த எலெக்ஷன் கம்பெயின்ஸ் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து அஹ், அணு அதாவது குறிப்பாக அஹ், அனுர திசாநாயக் அவர்களுடைய சகல மோஸ்ட்லி நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் அவங்களோட ப்ரெசன்டேஷன்ஸ் அண்ட் ஆல்சோ சஜித் அஹ், அவர்களுடைய சஜித் பிரேமதாஸ் அவங்களுடைய ப்ரெசன்டேஷன்ஸ் அண்ட் ஆல்சோ ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய presentations and also the whole மேனிஃபெஸ்டோஸையும் வந்து தரோவாக நானும் வெரி க்ளோஸாக வாட்ச் பண்ணினத்திலிருந்து நான் அவதானிக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்த்தது வந்து என்னென்னா, அனுர திசாநாயக்க அவர்களை இன்றைக்கு மக்கள் தேர்வு செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால், the people have choiced a very clear very கிளியரான ஒரு மைண்டோட தான் இந்த இலங்கை மக்கள் அவரை சாய்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. That is not an option, that is not a proxy, that is not an emotionally people இடியட்டாக எடுத்த ஒரு முடிவாக நாங்கள் இதை பார்க்க இயலாது. ஏனென்று சொன்னாக்க, அதுக்கு வேலிடான ரீசன்ஸ் இருக்கு. என்னென்னு சொன்னாக்க, நாங்கள் பார்த்தோம்னாக்க, அதாவது இந்த முறை அனுர திசாநாயக்க அவர்களால் முன்வைக்கப்பட்ட மேனிஃபெஸ்டோஸை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, it's like it's not like a prevailing சிஸ்டத்தில் இருக்கிற ஒரு மேனிஃபெஸ்டோ அல்ல. அது சாதாரணமாக உங்களுக்கு புகரையை தருவோம், சம்பளங்களை அதிகரிப்போம், இது மாதிரியான புரோக்கன் ப்ராமிசஸை கொடுக்குற ஒரு மேனிஃபெஸ்டோ அது இல்லை. அது மேனிஃபெஸ்டோ இல்லைன்னு சொல்றதுக்கு ஏன் காரணம்ண்டா, அது ஒரு விஞ்ஞான பூர்வமாக ஆராய்ச்சி செய்யப்பட்ட ஒரு செயற்பாட்டு திட்டமாகத்தான் இந்த மேனிஃபெஸ்டோ இருக்குது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் என்பிபியினுடைய மேனிஃபெஸ்டோவை எடுத்து பார்த்தீங்கன்னா, கம்பேரட்டிவ்லி, அதாவது சஜித் பிரேமதாஸ் அவனுடைய கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோவையும் ரணில் விக்ரமசிங்க அவர்களால் முன்வைக்கப்பட்ட மேனிஃபெஸ்டோஸையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, those two are prevailing சிஸ்டத்தில் இருக்கிற ஒரு ஆர்டினரியான ஒரு மேனிஃபெஸ்டோ அது. ஆனால் என்பிபியால் முன்வைக்கப்பட்டது this is not a promise, அது ஒரு செயல் திட்டம். அது ஒரு செயல் திட்டம், விஞ்ஞானபூர்வமாக அதை நடத்துறதுக்கு மக்கள் கிட்ட அவங்க ஆணையத்தான் கூறினாங்க. அவங்களோட நீங்க கம்பெயின் ஸ்டேஜஸ்ல அவங்க சொன்ன விஷயங்களை அது தமிழ் மக்களுக்கு, தமிழ் மொழி மூலம் பேசுற மக்களுக்கு அது போய் சேர இல்லைன்றது என்னுடைய கருத்தா இருக்குது. ஏனென்றா அவர்களுடைய ஒவ்வொரு அரசியல் மேடைகளிலேயும் அந்த கம்பெயின் அவங்க அந்த மேனிஃபெஸ்டோஸை வந்து மிகவும் அழகான முறையில மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்த்தாங்க. That is the success. அவங்க இன்றைக்கு பெரும்பான்மையான மக்கள் அவங்கள தெரிவு செய்யறதுக்கு காரணம் வந்து ரணி அனுர திசாநாயக்கவோ அல்லது நேஷனல் பீப்புள்ஸ் பவர்ன்ற ஒரு கட்சி இல்லை. என்னை பொறுத்தவரையில அவர்களுடைய செயற்பாட்டு திட்டம் தான் இன்றைக்கு அவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அவங்க அவங்களோட கம்பெயின் ஸ்டேஜுக்கு எடுத்துக்கொண்டு போன விஷயம் வந்து என்னன்னு சொன்னாக்க, ப்ரிவெயிலிங் எக்ஸிஸ்டிங் சிஸ்டத்துல இருக்கிற கரப்டட் பொலிட்டீஷியன்ஸ் அவங்க தூக்கி கொண்டு போக இல்லை. உதாரணமாக நீங்க பாத்தீங்கன்னா சஜித் ஆக இருக்கட்டும் அல்லது ரணிலாக இருக்கட்டும், அவர்கள் வந்து எலெக்ஷன் கம்பெயின்ஸுக்கு போற நேரம் வெரி கரப்டடான பொஹட்டுவையிலையும் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அவங்க அந்தந்த இடத்துக்கு அமைவாக எடுத்துக்கொண்டு போய் அவங்களோட கம்பெயின்ஸை செய்யற நேரம் மாறி மாறி அவங்க என்ன செஞ்சாங்க, மடையடிக்கிற வேலையை தவிர அவங்க என்ன செய்ய போறாங்க, இந்த ப்ரிவேலிங் சிஸ்டத்துக்கு சொல்யூஷன் என்னன்றத அவங்க மக்களுக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல ஒரு பாரிய பாரிய இடைவெளியை அவங்க விட்டுட்டாங்க. அந்த இடைவெளி விடப்பட்டதால மக்கள் வந்து சரியான ஒரு விஷயத்த எடுத்துக்கொண்டாங்க. அதே நேரம் அது ப்ராப்பராக எடியூகேட் பண்ணப்பட்டிருக்குது சிங்கள மக்கள் மத்தியில. நீங்க இப்பயும் போய் அவங்களோட பழைய எக்ஸிஸ்டிங் கம்பெயின்ஸை நீங்க நாங்க எடுத்து நீங்க எடுத்து கேட்டீங்கன்னு சொன்னாக்க அந்த அவங்க மேனிஃபெஸ்டோஸ் அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. உதாரணமாக அவங்களோட அந்த மேனிஃபெஸ்டோ சிஸ்டத்துல அவங்க நிறைய விஷயங்களை பேசுறாங்க. அதாவது வந்து என்னன்னா, இந்த நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு அபிவிருத்தி திட்டங்களையும் பத்தி அவங்க பேசுற நேரம் அவங்க எப்படி மேனுஃபேக்சரிங் கூட்டுவாங்க, அக்ரிகல்ச்சர் எப்படி டெவலப் பண்ணுவாங்க, அடுத்தது வந்து அவங்களோட அவங்க வந்து என்ன மாதிரியான ஒரு கரப்ஷன் இல்லாத ஒரு லேண்ட் உருவாக்குவாங்க, அவங்களோட அக்கௌண்டபிலிட்டிஸ் எப்படி இருக்கும், அதே நேரம் வெரி டிரான்ஸ்பேரண்டான அவங்களோட பாலிட்டிக்கல் கல்ச்சர், அதே நேரம் எக்கனாமிக் டெவலப்மெண்ட், அதே நேரம் ஸ்ட்ராங்கான ஒரு social protection for the civi civi civil society, அதாவது சமூகத்துக்கு ஒரு ஸ்ட்ராங்கான சோசியல் ப்ரொடெக்ஷன் உண்டு. அதே நேரம் வந்து இன்க்ளூசிவ் டெமோக்ராட்டிக் ஸ்ரீலங்கன் ஐடென்டிட்டியை நாங்கள் எவ்வாறு லூஸ் பண்ணாம பாதுகாப்போம் போன்ற பல்வேறுபட்ட விடயங்களை அவங்களோட தேர்தல் மேடைகள்ல அவங்க மக்களுக்கு ஒரு அட்வொகசியை வெரி கிளியராக சொல்றாங்க. உதாரணமா சொல்றேன்னு சொன்னா பாருங்க, ஒரு எக்கனாமிக் டெவலப்மெண்ட் வார நேரம் அவங்க ஐடி ஃபீல்டை சாய்ஸ் பண்றாங்க. ஐ ஐடி ஃபீல்டின் ஊடாக அவங்களுடைய ஜிடிபியை, எங்களுடைய டாலர்ஸ் பெறுமதியை நாங்கள் கூட்டுறேன்னு சொன்னா அவங்க நார்த் ஆப்பிரிக்கா நார்த் ஆப்பிரிக்கா வந்து அதாவது ஆரம்ப காலகட்டத்துல எங்களை விடவும் மிகவும் குறைஞ்ச ஒரு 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 அறு ஐம்பது சதவீதமான ஒரு நிலையிலிருந்து அவங்க இருநூத்தி ஐம்பதுக்கு இந்த காலகட்டங்களில் டெவலப் ஆயிருக்கிறாங்க. ஆரம்பத்துல அவங்க எங்கட நாட்டையும் விடவும் குறைந்த ஒரு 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 ஜிடிபியை ஐடியினூடாக பெற்ற ஒரு நாடு வந்து மிகவும் அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. ஆனா அதே சோர்ஸ் எங்கள்கிட்ட அவங்கள விட ஆறு ஏழு மடங்கு அதிகமாக இருந்த ஒரு காலப்பகுதியை விட்டு நாங்க இன்றைக்கு பன்னிரெண்டு ச பன்னிரெண்டு பன்னிரெண்டாயிரம் பன்னிரெண்டு ச பர்சன்டேஜான ஒரு ஜி டாலர் பெறுமதியை நாங்க வச்சிருக்கிற நேரம் அவங்க இன்றைக்கு அறுநூறாக கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு அறுநூத்தி பன்னெண்டுக்குண்ட ஒரு டிஃபரண்ட்ல அவங்க முன்னேறி போயிருக்கிறாங்க. அப்ப ஏன் இந்த சேம் ரிசோர்சஸ், இப்ப இந்த ரிசோர்சஸை பொறுத்தவரையில ஐடி டெவலப் பண்றன்ற நேரம் எங்களுக்கு we don't need additional resource ஒன்று தேவையில்லை. உதாரணமாக மாணிக்கக்கல் வியாபாரத்தை நாங்கள் அபிவிருத்தி செய்யறோம்னா மாணிக்கக்கல்ன்ற ஒரு சோர்ஸ் ஒன்று எங்களுக்கு தேவை. ஆனா ஐடின்னு சொல்றது it's man power, எங்கள்கிட்ட நாலேஜ். இது மாதிரியான விஷயங்கள் அவங்க மக்களுக்கு அறிவுறுத்தல் செஞ்சாங்க. அதனாலதான் இன்றைக்கு போஸ்டல் ஓட்ஸ், சிங்கள ஓட்ஸ் வந்து குறிப்பாக வடக்கு கிழக்குலையும் தமிழ் மக்களுடைய பியூரோக்ராட்ஸ் வந்து அவங்க சேஞ்சஸ் உண்டு காட்ட இல்லை. ஏனென்றால் அவங்களுக்கு இந்த மெசேஜ் கொண்டு போய் சேரப்பட இல்லை. அதாவது தமிழ் சிங்கள மொழி சரளமாக இந்த பிரசன்டேஷன் போய் சேராத இடங்கள்ல அந்த மாற்றம் வர இல்லை என்றதுக்கான காரணம் வந்து என்னன்னு சொன்னாக்க அவங்களுடைய இந்த கொள்கை முறையாக அவர்களால் உள்வாங்கப்பட இல்லை, அல்லது அந்த மொழி ஒரு தடையாக இருந்து அது அவர்களுக்கு முறையான ஒரு அட்வொகசி அவங்களுக்கு கொடுக்கப்பட இல்லை என்றதுதான் என்னுடைய கருத்தை தவிர, டாக்டர் சரவணமுத்து சொல்ற மாதிரி ஒரு இமோஷனலான ஒரு மக்கள் கோபத்துல ஒரு ப்ராக்சியாக இவரை சாய்ஸ் பண்ணினாங்கன்றது இல்லை. உதாரணமாக என்னை பொறுத்த வரையில இன்றைக்கு ஒரு பொருளாதார முதலாளித்துவ பொருளாதாரத்துல இருந்து ஒரு மார்க்சிசம் ஒரு மார்க்சிஸ்ட் கொள்கையை உள்ளடக்கின ஒரு திட்டத்துக்கு நாங்க மாறி இருக்கிறோமா அப்படின்னு கேட்ட இலங்கை மக்களை பொறுத்தவரையில இன்றைக்கு வந்து இலங்கையில வந்து ஒரு மார்க்சிசம் வெற்றி பெற இல்லை. மார்க்சிசத்தை பார்த்து அவங்க போட இல்லை. அவங்க எதை பார்த்தாங்கன்னு சொன்னா there is a மூன்று, அதாவது மூ இந்த மும்முனை போட்டி ஒன்று தான் இருந்ததா நாங்க பார்த்தோம். என்ன மும்முனை போட்டி ஒன்று இருந்த நேரம் ரெண்டு சிஸ்ட ரெண்டு பேர் வந்து ப்ரிவெயிலிங் பொலிட்டிக்கல் ஒரு சிஸ்டத்தை தான் அவங்க சொல்லி கொண்டு வந்தாங்க. ஒரு சிஸ்டம் சேஞ்சுக்கான ஒரு விஷயத்தை அவங்க முன்வைக்க இல்லை. அப்ப மக்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னாக்க, ஒரு சிஸ்டம் சேஞ்ச் வரக்கூடிய ஒரு சிஸ்ட ஒரு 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 மேனிஃபெஸ்டோவை, ஒரு கொள்கையை பார்த்தாங்க. அப்ப ஆகவே இங்க வந்து ஒரு தனிப்பட்ட நபர், அவருக்கு ஆளுமை இருக்கின்றது என்பது சஜித்துக்கு ஆளுமை இல்லைன்ற ஒரு மக்கள் மத்தியில் ஒரு கணிப்பீடு இருந்தது. அது ஆஃப்கோர்ஸ் அது உண்மைதான். சஜித்துக்கும் அனுரைக்கும் இடையில வந்து ஒரு லீடர்ஷிப் தொடர்புல வந்து ஒரு குறைவான ஒரு லீடர்ஷிப் சஜித்துக்கு இருக்கிறது வந்து நாங்க பார்க்கக்கூடியதாக தான் இருக்குது. ஆனாலும் வந்து இப்ப ரணிலை பொறுத்தவரையில வந்து he was made a very great leadership. ஒரு ஷார்ட் டைம் பீரியட்ல ஒரு தனி மனிதனாக he has proven, அவர் ஒரு ப்ரூஃப் பண்ணி காட்டினார். Because there is a ups and downs, uh, of course there was ups and downs என்னன்னு சொன்னாக்க, இருந்தாலும் அந்த பேங்க்ரப்சின்ற ஒரு நிலைமையிலிருந்து நாட்டவர் மீட்டு கொண்டு வந்தவர்ன்றது நாங்க யாரும் மறுக்க இயலாது. இருந்தாலும் அவருக்கும் மக்கள் வாக்களிக்க இல்லை. அவருக்கு மக்கள் மக்கள் வாக்களிக்க இல்லைண்டா மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க? இப்ப உதாரணமாக இன்றைக்கு நாடு பேங்க்ராப்ட் ஆவிருச்சுன்னு சொல்லி நாங்க சொல்றோம். பேங்க்ராப்டான நாட்டை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீட்டெடுத்தாருன்னு சொல்றோம். அதே நேரம் அந்த அவங்களோட அட்வொகசியில என்ன ஒரு விஷயம் மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டதுண்டா, சென்ட்ரல் பேங்க் வந்து கரப்டடாக கொள்ளையடிக்கப்பட இல்லைன்னா மக்கள் இன்றைக்கு பேங்க்ரப்சி இந்த நாடு நிலைமை அந்த நிலைமைக்கு நாடு போயிருக்காது என்ன. அப்ப அங்க மக்கள் வந்து வெரி தெளிவாக யோசிச்சாங்க, இந்த மாதிரியான கரப்டடான பொலிட்டிக்கல் சிஸ்டம் ஒன்று இலங்கையிலிருந்து இல்லாம போக வேணும், அந்த கரப்ஷன் அழிக்கப்பட்ட ஆட்டோமேட்டிக்காக டெவலப்மெண்ட் வரும் என்றது மக்களுடைய அனாலிசிஸ். அவங்க பிரிச்சு அதை பாக்குறாங்க. அதனாலதான் இன்றைக்கு ஈவன் ரணிலுக்கு கூட அவங்க வாக்கு அளிக்க இல்லைன்னு சொன்னாங்க. இப்ப உதாரணமாக சொன்னா மக்கள் வறுமைக்கு பயப்படுறாங்க, நாட்டுல வந்த போலினுக்கு பயப்பட்டு இருந்தா இன்றைக்கு மக்கள் ரணில தெரிவு செஞ்சிருக்க வேணும். ஆனா மக்கள் ஏன் ரணில தெரிவு செய்யலண்டா, because he made a changes. அவர் விழ போன ஒரு நாட்டை மீள மீள அவர் வந்து கட்டி எழுப்பினாரு. ஆனா அந்த நாடு கீழே உழுவுறதுக்கு காரணமான ஒரு பொலிட்டிக்கல் கரப்ஷனுக்கு அவருக்கும் சென்ட்ரல் பேங்க்ல கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்துக்கும் இடையில அவருக்கு நேரடியான தொடர்பு இருக்கு. அப்ப ஆகவே அவர் அதை செஞ்சில்லாட்டி, சென்ட்ரல் பேங்க்ல உள்ள சல்லி அவங்க களவெடுத்து இல்லாட்டி இன்னைக்கு நாடு இந்த நிலைமைக்கு பேங்க்ரப்ட் ஆகி இருக்காதுன்றதை மக்கள் தெளிவாக விளங்கி கொண்டாங்க. இன்றைக்கு என்னுடைய கருத்துல வந்து மக்கள் குறிப்பாக ஏன் என்பிபி தலைமையில இருக்கிற அனுர திசாநாயக்கவை தெரிவு செஞ்சிருக்கிறாங்க என்று சொன்னாக்க, குறிப்பாக அக்கௌண்டபிலிட்டின்னு சொல்ற ஒரு விஷயம், பொறுப்பு கூறல், இந்த பொறுப்பு கூறல், கரப்ஷன், இது ரெண்டும் தான் மக்களுக்கு மத்தியில மிகவும் தெளிவான ஒரு அறிவூட்டலாகவும் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை முன் வச்சத்தால அவர்களுடைய தோள்கள்ல மார்க்சிசமோ அல்லது அனுர திசாநாயக்க என்பதையும் மீறி ஒரு விஷயம் அவங்களோட பிரெயின்ல கொடுக்கப்பட்டிருக்குது. இவங்களோட அக்கௌண்டபிலிட்டின்னு சொல்ற விஷயம் கரப்ஷன் ஃப்ரீ பண்ற அவங்களோட அவங்களோட மேனிஃபெஸ்டோ இதுதான் இன்றைக்கு மக்களை போய் ரீச் பண்ணிருக்குதே தவிர மக்கள் இவரை ப்ராக்சியாகவோ அல்லது ஒரு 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 எமோஷனலியோ சாய்ஸ் பண்ண இல்லை. ஏன்னு சொன்னா இங்க நீங்க பாத்தீங்கன்னா அக்கௌண்டபிலிட்டின்னு சொல்ற ஒரு விஷயம் வந்து பல விஷயங்களை உள்ளடக்கி இருக்குது. அக்கௌண்டபிலிட்டி, பொறுப்பு கூறல், ஒருத்தர் ஒரு விஷயத்துக்கு பொறுப்பெடுத்தல், ஆல்ரெடி செய்யப்பட்டிருக்கின்ற விஷயங்களுக்கு பொறுப்பு கூறப்பட வேணும் என்று சொல்ற நேரம் ஆட்டோமேட்டிக்காகவே அது ஹெல்ப் பண்ணும். ஒரு ஒரு எக்ஸாம்பிளை வச்சு ஒரு லீடர்ஷிப்பை கொண்டு வரத்துக்கு அந்த அக்கௌண்டபிலிட்டி ஒரு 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 ஹெல்ப் பண்ணும். அதே நேரம் அவர் ஹானஸ்டாக, பாசிட்டிவாக, ஹம்பிளாக, ரெஸ்பெக்டாக, ரெஸ்பான்சிபிளாக வேலை செய்யறதுக்கு அவருடைய எக்ஸாம்பிள்ஸ் த்ரூ எக்ஸாம்பிள் த்ரூ வந்து ஒர்க் பண்றதுக்கு அந்த அக்கௌண்டபிலிட்டின்ற ஒரு விஷயத்துக்குள்ளுக்கும் அது இருக்குது. அதே நேரம் அக்கௌண்டபிலிட்டின்ற ஒரு விஷயம் வந்து பல விடயங்கள் உள்ளடக்கி. உதாரணமாக நாங்க பார்ப்போம்னு சொன்னாக்க, கன்சிஸ்டன்ட் வித் our values, அந்த வேல்யூஸ்ல நாங்க தங்கி இருக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். அதே நேரம் அது ஸ்டாப் எங்களை பேடான ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு அக்கௌண்டபிலிட்டி எங்களை ஸ்டாப் பண்ணும். அதே நேரம் help us to keep our words, எங்களோட வார்த்தைகளை நாங்க சொல்ற ஒரு விஷயத்த நாங்க அதை செய்யணும்ன்ற ஒரு விஷயத்துக்கு அதை கட்டுப்படுத்தும். அதே நேரம் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டத்துக்கு கீழே நாங்க இயங்குறதுக்கு அந்த அக்கௌண்டபிலிட்டி எங்களுக்கு உதவி செய்யும். அதே நேரம் நாங்க எங்களோட மிஸ்டேக்ஸ்ல இருந்து it it will help us to be learn from our mistakes. அது ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம். நாங்க விட்ட பிழைகள், விட்டிருக்கின்ற இந்த எக்ஸ் ப்ரிவேலிங் சிஸ்டத்துல இருக்கிற பிழைகளை நாங்க திருத்தி அந்த மிஸ்டேக்ஸ்ல இருந்து நாங்க லேர்ன் பண்ணி கொண்டு போறதுக்கு இந்த அக்கௌண்டபிலிட்டி வந்து ஹெல்ப் பண்ணும். அதே நேரம் குறிப்பாக அது எங்களுக்கு வந்து என்னன்னா ஈகோஸ்டிக்காக நாங்க பிஹேவ் பண்றதையும் அது ஒரு டிசிஷன் மேக் பண்ற நேரம் ego egoistic is one of the பெரிய ஒரு விஷயம். ஈகோவாக நாங்க இயங்குறது அதை வந்து அக்கௌண்டபிலிட்டின்ற ஒரு விஷயம் வரக்குள்ள அதை எங்களை ஸ்டாப் பண்ணும். அதே நேரம் எங்களோட எங்களோட கோல்ஸை வந்து அதை ஃபோக்கஸ் பண்ண அது உதவி செய்யும். அதே நேரம் எங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டா ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை தார போன்ற பல விடயங்களை உள்ளடக்கினது தான் இந்த பொறுப்பு கூறல் என்ற ஒரு விஷயம். இந்த பொறுப்பு கூறல் என்ற ஒரு விஷயத்தை அவங்களோட எலெக்ஷன் கம்பெயின்ல they were very clearly explained to the people.
அது வந்து சிங்கள மக்களை போய் அடைஞ்சிருக்குது. சிங்களம் மொழியை அறிஞ்சு கொள்ளக்கூடிய மக்களுக்கு அது வெரி சிறப்பாக எடுத்து கூறப்பட்டதன் காரணமாக அவங்களோட தோல்ல சுமந்து கொண்டிருக்கிறது ஒரு என்பிபின்ற ஒரு கட்சியையோ அல்லது அனுர திசாநாயக்கன்னு சொல்ற ஒரு தனி மனிதனையோ அல்ல. அங்க அவர்களால முன்வைக்கப்பட்ட ஒரு system change, anti corruption system, இதுதான் வந்து மக்களை போய் ரீச் பண்ணி மிகவும் தெளிவான ஒரு மெசேஜை இன்றைக்கு மக்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க உலகத்துக்கு. என்னென்னா சாதாரணமாக நாங்கள் ஒரு பொருளாதார முதலாளித்துவ பொருளாதார முறைமைக்கு கீழே இருந்த ஒரு நாடு சடனாக இப்படி ஒரு டோட்டல் சேஞ்ச் எடுக்குதுன்னு சொன்னா இது அந்த கொள்கைக்கான ஒரு முடிவு அல்ல. குறிப்பாக ஒரு anti corruption and economic development and also the ஒரு மக்களுக்கு வந்து ஈக்குவலான ஒரு அமைதியான ஒரு நாட்டை தங்களுடைய ஐடென்டிட்டிஸோடு உருவாக்கி கொடுக்கக்கூடிய அவர்களுடைய அந்த பாலிசி, அவர்களுடைய அந்த கம்பெயின்ல இருக்கிற மேனிஃபெஸ்டோஸ் தான் இன்னைக்கு மக்களுக்கு இந்த முடிவை எடுக்க வச்சிருக்குது. ஏன்னு சொன்னாக்க இன்னைக்கு நாங்க இப்ப நிறைய மக்கள் பேசுறாங்க, அவருக்கு மெஜாரிட்டி கிடைக்க இல்லை, ரெண்டாம் ரெண்டாம் வாக்கு விருப்புரிமை எண்ணப்பட்டு தான் அவரே வந்தாருன்றது. இது எப்ப ஸ்டார்ட் பண்ணப்பட்டது? அவருக்கு சாதாரணமாக ஐம்பத்தி ஏழு லட்சத்தி நாற்பதினாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பது வாட்ஸ் மக்கள் அளிச்சிருக்கிறாங்க. ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு லட்சத்தி நாற்பதினாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பது அனுர திசாநாயக்க எடுத்திருக்கிற நேரம் நாற்பத்தி அஞ்சு லட்சத்தி நானூத்தி நூ நாற்பத்தி அஞ்சு லட்சத்தி நாலாய் நாற்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு வாக்குகளை சஜித் பிரேமதாஸ் அவங்க எடுத்திருக்கிறாங்க. அப்ப இங்க வந்து இந்த இந்த பெர்சன்டேஜ் என்று அதாவது இரண்டாம் வாக்குரிமை ஜனாதிபதி எலெக்ஷன்ல எண்ணப்பட வேண்டும்ன்ற விஷயம் வந்து மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வந்து ஒரு த ஒரு தான் தோன்றித்தனமாக ஒரு எலெக்ஷன்ல அதை என்ன பொறுத்தவரையில ஒரு பிழையான விஷயம். அது அந்த பிழையான விஷயம் சுயநலமாக தான் மூன்றாவது முறையாக ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட வேண்டும் என்பதற்காக அரசியல்ல கொண்டு வரப்பட்ட ஒரு மாற்றம் அது. அது நீக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஒரு அரசியல் அமைப்பு ஒரு ஆய்வாளர் என்ற அடிப்படையில நான் சொல்றது. அந்த இரண்டாம் வாக்குரிமை எண்ணப்படுறது என்பது எந்த அளவுக்கு நியாயமானது என்பது நாங்க டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஒரு தனிப்பட்ட ஒரு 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 கரப்டடான ஒரு பொலிட்டீஷியனால தான் மூன்றாவது முறையாக தெரிவு செய்யப்பட வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு முறைமை தான் இரண்டாம் வாக்கு வாக்குகள் எண்ணப்படுற ஒரு விஷயம். அதாவது முதலாவது முறை வாக்கு எண்ணப்பட்ட உடனேயே ஹிம்செல்ஃப் அனுர வாஸ் செலக்டட். என்ன ஐம்பத்தி ஏழு லட்சம் ஓட்ஸ், இவர் நாற்பத்தி அஞ்சு லட்சம் ஓட்ஸ். அப்ப அதே அது வந்து நாங்க என்ன சொல்றோம், அப்ப அது பெர்சன்டேஜ் ஐம்பது சதவீதத்துக்கு அதிகம் ஆகவே இந்த ஐம்பது சதவீதமான வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும் என்பது வந்து ஒரு தனிநபர் மூன்றாவது முறையாக இந்த நாட்டில் ஜனாதிபதியாக செயல்பட வேண்டும் என்பதற்காக ஒரு சிஸ்டத்தை அபியூஸ் பண்ணி கரப்டடாக ஒரு ஒரு விஷயத்தை அவர் கொண்டு வந்தாரே தவிர, நாங்க அந்த மஹிந்த ராஜபக்ஷக்கு முன்னைய காலங்கள்ல சாதாரணமான பெரும்பான்மை ஐம்பதுக்கு மேல வார நேரம் அவங்க ஜனாதிபதியாக செலக்ட் பண்ணப்படுவாங்க. அந்த வகையில பார்த்தோம்னு சொன்னா ஐம்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஏழு லட்சம் வாட்ஸ் எடுத்த அனுர திசாநாயக்க ஹிம்செல்ஃப் இனிஷியலி அவர் செலக்ட் பண்ணப்படுறாரு. அதே நேரம் வந்து people give a very strong message to the the வேர்ல்டுக்கு. அவங்க இன்றைக்கு இலங்கை மக்கள் ஒரு மெசேஜ் கொடுத்திருக்கிறாங்க. அரகலய நடந்ததுக்கான காரணம் வந்து ஒரு சிஸ்டம் சேஞ்ச் கொண்டு வரப்பட வேணும் என்று சொல்லி, அந்த சிஸ்டம் சேஞ்சில் கரப்ஷன்ன்றது ஒரு முக்கியமான அம்சமாக இருந்தது. அது மக்களுடைய ஒரு மக்களுடைய ஒரு போராட்டம். அது அந்த போராட்டம் இன்றைக்கு அன் போராட்டம் வந்து முறையாக அழகான முறையில மக்கள் எதை கேட்டாங்களோ அதுக்கு இன்றைக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. அது நடைமுறைப்படுத்து படுமா, அது எந்த வகையில பிராக்டிஸ்ல வரும்ன்றது நாங்க பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும். பட் the first initial ஸ்டேஜ்ல ஒரு விஷயம் மக்கள் கேட்டாங்க, அதாவது ஒரு கோத்தபய ராஜபக்ஷ ஆட்சியிலிருந்து நீக்கப்பட வேண்டும், கரப்டடான ப்ரிவேலிங் சிஸ்டம் இல்லாம போக வேணும் என்று தான் மக்கள் போராட்டம் நடத்தினாங்க. இன்றைக்கு அந்த விஷயத்தை யாரு கொண்டு வந்தாருங்களோ அவங்கள மக்கள் கேர்ஃபுல்லி வெரி நாலேஜபிளா அவங்க திங்க் பண்ணி இந்த வாட்டம் அவருக்கு அளிச்சிருக்கிறாங்க. It's not for Anura Dissanayake or N P P, this is for the people demands. People இதைத்தான் டிமாண்ட் பண்ணினாங்க. அந்த டிமாண்டை யார் எடுத்துக்கொண்டு வந்தாங்களோ அதை எடுத்துக்கொண்ட நபர் வந்து ஆளுமையில இருக்கிறார் என்பதை மக்கள் தெரிஞ்ச உடனே கிளியராக மக்கள் ஓட் பண்ணியிருக்கிறாங்க. This is a very clear vision and expected Sri Lankan people expect this. அதனால மக்கள் தெளிவாக வாக்களிச்சிருக்கிறாங்க. இங்க ஒரு ப்ராக்சியாகவோ அல்லது இமோஷன்ஸுக்கு அடிபட்டோ அல்லது கோபத்திலேயோ இந்த வாக்குகள் அளிக்கப்பட இல்லை என்பதுதான் என்னுடைய வா வாதமாக இருக்கிறதோட டாக்டர் பாக்கியசோதி சரவணமுத்து அவங்க இந்த சொல்ற விஷயத்துல என்னால உடன்பட முடியாது என்றதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. Thank you very much.